வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது AppTipsTamil channel. என்னோட பேர் கிருஷ்ணகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போலாம் நம்ம அதிகமாக Online டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி Online டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப coupon சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கூப்பன்னா என்ன, அந்த கூப்பனில் என்னென்ன வகைகள் இருக்குது, எந்த கூப்பனை யூஸ் பண்ணால் அதிக cashback கிடைக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஆன்லைனில் ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அந்த ப்ராடக்டை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஒரு discount மாதிரி கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1000 ரூபாய்க்கோ இல்லை 100 ரூபாய்க்கோ ஏதோ ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு 10 ரூபா 15 ரூபான்ற மாதிரி அந்த ப்ராடக்டை சேல் பண்ணுறவங்களோ இல்லை அந்த பிளாட்ஃபார்மோ இல்லை நம்ம Payment பே பண்ணுறோம் பார்த்தீங்களா, Paytm, Google Pay, இந்த மாதிரி அந்த Payment சர்வீஸ் வந்து ஒரு coupon வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த கூப்பனை யூஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து discount கிடைக்குங்க. இந்த கூப்பனில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 டைப் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைப் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ளாட் 10%, ஃப்ளாட் 10 rupees, 20 ருபீஸ்ன்ற மாதிரி ஒரு coupon. அதாவது இந்த coupon நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடாக கண்டிப்பாக 10 ரூபா வந்து cashback கிடைக்குங்க. செகண்ட் டைப் ஆஃப் coupon வந்து 20% அப் டு 50 ருபீஸ்ங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா அதில் 20% வந்து 200 ரூபாங்க. ஆனால் இவங்க அப் டு 50 ருபீஸ் கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நமக்கு வந்து 50 ரூபா தாங்க cashback காக கிடைக்கும். தேர்ட் டைப் ஆஃப் coupon வந்து அப் டு 250 ருபீஸ்ங்க. அதாவது இந்த coupon நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு அதிகபட்சமாக 250 ரூபா கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ரூபாயோ இல்லை 2 ரூபா தாங்க cashback காக கிடைக்கும். பட் ஆனால் சில கூப்பன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு 5 ருபீஸ் இல்லை 10 ருபீஸ் cashback கிடைக்கும்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3 வகையான கூப்பனில் எது வந்து பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப இந்த ஃபர்ஸ்ட் டைப் இல்லை செகண்ட் டைப் இந்த ரெண்டு கூப்பனில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு coupon இருந்துச்சுன்னா அதில் எந்த coupon அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு அதிக அமௌண்ட் வருதுன்னு பார்த்துட்டு அந்த கூப்பனை அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ரெண்டு கூப்பனுமே அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டைப் ஆஃப் coupon வந்து இல்லைன்னா நீங்கள் இந்த தேர்ட் டைப் ஆஃப் கூப்பனை வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் வந்து கூப்பன்ஸ்லாம் அப்ளை பண்ணுறப்ப அதில் சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதையுமே நீங்கள் செக் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த coupon வந்து ஒன்ஸ் பெர் யூசர்ன்பாங்க. அதாவது அந்த ஒரு யூசருக்கு ஒரு தடவை தான் யூஸ் பண்ண முடியும், இல்லைனா ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தான் யூஸ் பண்ண முடியும். 250 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணாதான் அந்த கூப்பனை யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த கூப்பனை அப்ளை பண்ணுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை அதிகமாக Online டிரான்சாக்ஷன் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு AppTipsTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி கெட் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Krishnakumar from AppTipsTamil channel. நன்றி, வணக்கம்.